நீங்கள் சொன்னீங்கல்ல, நாம் வந்து இறைவனோட அம்சம்தான் அப்படி, எல்லாமே இறைவனோட அம்சம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிற விதத்தில் பார்க்கும்போது இதில் சரி தப்புங்கிறது எங்கே வருதுங்க? அதுக்கு வந்து அடுத்தது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த முழுமைக்கு வந்து அது மட்டும்தான் இருக்குது, அடுத்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம சரி தப்புங்கிறது அந்த இண்டிவிஜுவல் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் வருது, தனி மனித ஐடியாவில். இதில் தவறுங்கிறது எந்த ரெண்டுமே கற்பனை தானா? சரி சரி அப்படிங்கிறது.
இல்லை, இப்போ ஏதாவது ஒரு வகையில் இப்போ நம்முடைய இது வந்து ஒரு ரிலேட்டிவ் டைமில் வந்துடுதுல. இப்போ நம்ம வந்து அப்சல்யூட்டாக இருக்கும்போது பிரம்மங்கும் போது அப்சல்யூட்டாக அது வேறுபாடே கிடையாது. ஆனால் பிரம்மம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்துடுதுல, ஒரு ஜீவனாக வந்துடுது அல்ல ஈஸ்வரனாக வந்துடுது. இப்போ நீங்கள் ஒரு ரோலுக்கு வந்துடுறீங்களே, ஒரு மனிதனாக எடுக்கும்போது மற்றவங்களுக்கு நீங்கள் எப்படி செயல்படுறீங்க என்னங்கிற மாதிரி ஆயிடுது. மனைவி மக்கள் ஆயிடுது, பக்கத்து வீட்டுக்காரங்க அங்கே ஆயிடுது. ஒரு அந்த மாதிரிலாம் தொடர் வரும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நடந்துக்கிடணுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுறோம்.
பட் இது எல்லாமே வந்து அந்த கான்ஷியஸ்னஸ்குள்ளே தான் வர்ற மாதிரி இருக்குல்ல.
எல்லாமே.
இப்போ எடுத்துட்டிங்கன்னா மனிதர்களை தவிர இந்த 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 எக்ஸிஸ்டன்ஸில் இருக்கிற எல்லா உயிருமே மனிதர்களை தவிர வேறு யாருக்கும் கான்ஷியஸ்னஸ் இல்லை.
ம் ம்
இந்த கற்பனை செய்கிற நான் இப்படி இருக்கேன், என்னை சுற்றி எல்லாரும் இப்படி இருக்காங்க, நீங்கள் சொன்ன அத்தனை விஷயங்களையுமே அந்த நாலேஜில் நாமளே கிரியேட் பண்ணுறோமா முழுமையாக?
இல்லை, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அறிவுடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடுது. அறிவினுடைய ஆறறிவு, ஈரறிவு, ஓரறிவு, ரெண்டு அறிவுங்கெல்லாம் பிரிச்சுக்கிடுறாங்க இல்லையா? அது வெளிப்பாடுகளை பொறுத்தளவில் வித்தியாசங்கள் இருக்குது. மிருகங்களாக இருக்கலாம், மரங்களாக இருக்கலாம், பாறைகளாக இருக்கலாம். அதெல்லாம் மற்ற மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்ம அம்சம்தான். பாறைகளாக இருக்கிற கூட பிரம்மம் தான், எல்லாமே ஒன்று தான். அந்த பிரம்மங்கிற ஆஸ்பெக்டில் எல்லாமே ஒன்றாயிருது. அப்புறம் அதுக்கப்புறம் அது வெளிப்பாடுகளில் பல விதமான வியக்திகள் வந்துடுது.
இப்போ இந்த இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்கள் மட்டுமே இல்லை, மனிதர்கள் மட்டும் இல்லை, மற்ற உயிர்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது முழுமையான பிரவாகமாக இருக்குமா?
ம் ம்
ஏன்னா
இல்லை இல்லை இருக்குதுல, நம்ம எல்லாம் பார்க்க தானே செய்கிறோம், எல்லாமே இருக்க தானே செய்யுது. இப்போ நாம் வந்து நமக்கு நம்மளை தருது, மற்ற
நாம் ஒரு சமயத்தில் உருவானோம் இல்லை ஐயா? நம்ம ஒரு மனிதர்கள் ஒரு பாயிண்டில் தானே உருவானாங்க.
யார்
இந்த பிரபஞ்சம் உருவாகி ஒரு பாயிண்டில் எவென்ச்சுவலி மனிதர்களும் வந்தோம். டைனோசர் அழிஞ்சு போன மாதிரி நாளைக்கு நாம் இல்லாமல் போனால் கூட மற்ற உயிரினங்கள்லாம் கண்டினியூ பண்ணும். அப்படி இருக்கும்போது இந்த கற்பனை இது எல்லாத்தையுமே நாம தான் உருவாக்கி இப்போ மட்டும் வச்சிருக்கிறோமா?
இல்லை, நாம் உருவாக்கி இப்போ உங்களை நீங்கள் உருவாக்கலைல்ல, ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு இப்போ அமைப்பு ஆக்க சிறிய சிறிய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்திருக்கு. இப்போ நம்ம ஏதோ ஒரு கண்டிஷனில் இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நம்ம எக்ஸ்பிரஷன் தானே, வெளிப்பாடுகள் இப்படி இருக்குது. வெளிப்பாட்டுக்கு காரணமானதை பற்றிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. நம்ம எல்லாமே பிரம்மத்தினுடைய அம்சன்ட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ அதில் வந்து நம்ம இந்த பாடி போக நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய சூட்ச்ம சரீரம், அது ஒளி உடம்புன்னு சொல்லுவாங்க.
அதுதான் வந்து இருக்குது. அது அடுத்த பிறப்புக்கு போகுது. அது ஒவ்வொரு பிறப்பாக. அது வந்து நீங்கள் வந்து கடைசியில் மனிதராக தான் பிறக்கணும்னு அவசியம் இல்லை. மிருகங்களாக கூட பிறக்கலாம், தாவரங்களாக கூட பிறக்கலாம். நம்ம என்ன பாடி எடுக்கிறோங்கிறது அடுத்த கட்டம் அது.
ஓகே.